சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இது போன்ற பலன்களில் தான் இருப்பார்கள் அப்படிங்கிறதையும் அவர்கள் வாழ்வில் முன்னேறுவதற்கும் அவர்களுடைய குணநலன்களும் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறதை இதில் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். புதன் அப்படிங்கிறாரு என்னென்ன காரகத்துவத்தை உள்ளடக்கியிருக்கிறார் அப்படின்னாக்கா, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, இடத்திற்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கொள்ளும் வல்லமை படைத்த அமைப்பு, அதே போன்று இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய இந்த சர வீட்டில் அமர்ந்த, அதுவும் ஜல சர வீட்டில் அமர்ந்த இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ஒரு பீப்புளாக இருப்பாங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தின் அமைப்பின்படி புதன் அதிபதியாக வருவதால் புதனுடைய தசைகளில் மிகப்பெரிய உந்துதலையும் முன்னேற்றத்தையும் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் புதன் பிறக்கும் போதே, அதாவது இந்த ஆயில்ய நட்சத்திரமாக இருப்பவர்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தினுடைய தசைகள் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை பருவத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க பிறந்தவர்கள் அப்படின்றத நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். அதே சமயம் ஒரு லக்னத்தில் எவ்வாறு புதன் அமர்ந்து ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டையும் ஒரு நல்ல உந்துதலையும் நல்ல மூளை பலத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதோ, ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. புதனுடைய நட்சத்திரத்தில் பிறப்பதற்கும் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறப்பதற்கும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே சமயம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய யோனியினுடைய விலங்கு, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் விலங்குகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அதனுடைய தன்மைகள் இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான். இது வந்து ஆண் பூனை அப்படின்னு சொல்லுவோம். ஆண் பூனையினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புலியினுடைய குணங்கள் கொண்டதாக இருக்கும். எதிரிகளை ஃபைட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தன்னுடைய மூளை பேச்சு ஆற்றலாலே அவர்களை கவர்ந்து விடுவார்கள், அவர்களை தோற்கடித்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிரீன் கலர் அதிகமாக பயன்படுத்தும் போது, பச்சை நிறங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது பெரிய அளவுக்கான முன்னேற்றத்தை இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறந்தவர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் 4 4 பாதங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பச்சை நிறத்தை பயன்படுத்தும் போதும் இந்த 4 பாதங்களில் பிறந்தவர்கள் சந்திரனுடைய அமைப்பிலேயே, அதாவது சந்திரனுடைய ராசியிலேயே இந்த 4 பாதமும் அமைந்திருக்கின்ற காரணத்தினால் ஒரு முழுமையடைந்த உடைபடாத நட்சத்திரங்களில் ஒன்றாக இந்த ஆயில்ய நட்சத்திரம் கருதப்படுகிறது. ஆயில்ய நட்சத்திரனுடைய அதிபதியாக சொல்லக்கூடியது புத பகவான். அப்ப அந்த புதனுடைய ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது நவகிரகங்கள்ல திருவெண்காடு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ திருவெண்காட்டுக்கு சென்று அந்த புத பகவானையும் அங்கே இருக்கக்கூடிய சிவாலயத்தில் சிவபெருமானையும் பிரார்த்தனை செய்து வரும்போது, குறிப்பாக ஒரு புதன்கிழமை நாட்களில் சென்று வரும்போது மிகப்பெரிய உந்துதலையும் முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய நட்சத்திரமாக இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமைவார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பு.
அதையும் தாண்டி பச்சை நிறங்களை பயன்படுத்தும் போதும், பச்சை பயிர் தானியங்களில் சொல்லும்போது பச்சை பயிர், அந்த பச்சை பயிரை வாரத்திற்கு 3 முறைக்கு மேலாகவது உடலுக்கு எடுத்துக்கொள்வது மிகப்பெரிய ஒரு உந்துதலையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார மேம்பாட்டையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் புதன் இருக்கக்கூடிய நிலைமையை அடிப்படையாக கொண்டு இவை செயல்படும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஆயில்ய நட்சத்திரத்தை லக்ன புள்ளியாக கொண்டவர்கள் ஆத்மகாரகனாக புதன் வருவார். அதாவது கடக லக்னத்தில் பிறந்து அந்த லக்ன புள்ளியானது ஆயில்யம் நட்சத்திரத்தில் இருக்கிறது என்றால் அந்த லக்னத்தில் பிறந்தவர்களும் அந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் புள்ளியாக அமைந்தவர்களும் மிகப்பெரிய புத்திசாலித்தன்மையை முன்னிறுத்தி செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத இந்த அமைப்புகளிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனை அடுத்து மிகப்பெரிய அளவிற்கு புன்னை மரம்னு சொல்லுவோம். புன்னை மரம் அப்படிங்கிறது வந்து குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த புன்னை மரத்தை வளர்த்தும் போதும், இது ஒரு நாட்டு மரம் அப்படின்னு சொல்லுவோம், பெரிய அளவிற்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த மரம் வளர வளர உங்களுடைய வாழ்க்கையிலும் அதிகமான சிறப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருவெண்காடு கோயிலுக்கு செல்வதும் பச்சை பயிரை அதிகமாக பயன்படுத்துவதும் பெரிய அளவிற்கான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். கேதுனுடைய நட்சத்திரமான அதாவது அஸ்வினி, மகம், மூலம் இந்த கேதுனுடைய நட்சத்திர நாட்களிலும், அதனை அடுத்து சூரியனுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்ராடம் இந்த 3 நட்சத்திரங்கள் நாட்களிலும், மொத்தம் இந்த 6 நட்சத்திரம் கொண்ட நாட்களில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளும் செய்கின்ற வேலைகளும் மிக சிறந்த அமைப்பில் முன்னேற்றமும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் ஏதேனும் முக்கிய முடிவுகளை எடுப்பதாக இருந்தாலும் சரி, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கான வெற்றியை இந்த நட்சத்திர அமைப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இவை தாராபலம் கொண்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். தாராபலம் மீன்ஸ் எல்லா விதமான சம்பத்துகள் அப்படின்னு அர்த்தம். அந்த அமைப்புகளின்படி இந்த ஆயிலின் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையும் ஆயிலின் நட்சத்திரத்தினுடைய நிறத்தையும் பயன்படுத்தும் போது வெற்றியினுடைய ரேஷியோ அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை அடுத்து மர அமைப்புகளை சொல்லிவிட்டோம். குண அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, எதையும் எந்த காரியத்தையும் ஒரு டக்குன்னு செஞ்சு முடிக்கக்கூடிய வீரியம் மிக்க விவேகம் மிக்க ஆட்களாகவும் இருப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. உங்களுக்கு உண்டான துறைகள் அப்படின்னாக்கா பேங்கிங் செக்டாரு, அதே மாதிரி வந்துட்டு கணக்கு வழக்கு அமைப்புகள், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி கணக்கு வழக்கு வருவாய் இதை சொல்லக்கூடிய அமைப்புகள் பெரிய அளவுக்கு ஏதுவாக இருக்கும். IT field அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியேட்டர் அமைப்பு, IT field அப்படின்றதே கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்டை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு மீடியேட்டர் ஃபங்க்ஷன் எல்லாமே உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும் அப்படின்றதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த புதனுடைய தோஷ அமைப்புகள் இருப்பவர்களுக்கு, தோஷம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் புதன் கூட ஏதேனும் பாவகிரகங்கள் சேர்ந்திருந்தால் அது தோஷ அமைப்புகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ராகுவோ அல்லது கேதுவோ புதனோடு இணைந்திருக்கின்ற பட்சத்தில் இந்த புதன் கெட்டு போவார் அப்படிங்கிற அமைப்பின்படி அதிலிருந்து விடுபடுவதற்கு எந்த பாவகிரகத்தினுடைய தாக்குதல் இருக்கிறதோ அந்த பாவகிரகத்தினுடைய நிவர்த்தி அமைப்புகளை அந்த பாவகிரகத்தினுடைய ஸ்தலங்களுக்கு சென்று வரும்போது பெரிய அளவிற்கான புதனுடைய காரகத்துவங்கள் மேம்பட்டு புதனுடைய மிக உன்னதமான சிறப்பு பலன்களை இந்த ஆயிலி நட்சத்திரக்காரர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. சர வீட்டில் அமைந்த, ஏன்னா சர வீடு அப்படிங்கிறது ஒரு துடிப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வீடு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய புத பகவான் பெரிய அளவிற்கான உத்வேகத்தையும் வேகத்தையும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் படைத்த ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு கொண்ட ஒரு நட்சத்திரமாக ஆயில்ய நட்சத்திரம் காணப்படுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் செய்து வந்தீர்களே ஆனால் மிகப்பெரிய சிறப்புகளை அடைவதற்கு புதனுடைய நட்சத்திரங்கள் ஏதுவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.